சொல் அறிவோம். இன்று வரலாற்றின் நாள். டிசம்பர் 31 2024. நடந்தவைகள் மற்றும் சிறப்புகள். இன்று டிசம்பர் 31 1857. விக்டோரியா மகாராணி 1857ஆம் ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதி கனடாவின் தலைநகராக ஒட்டாவாவை தேர்ந்தெடுத்தார். இன்று டிசம்பர் 31 1879. வெள்ளொளிர்வு விளக்கு முதல் முறையாக தாமஸ் ஆல்வா எடிசனால் 1879ஆம் ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதி காட்சிப்படுத்தப்பட்டது. இன்று டிசம்பர் 31 1909. மான்ஹட்டன் பாலம் 1909ஆம் ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதி திறக்கப்பட்டது. இன்று டிசம்பர் 31 1929. இந்திய எழுத்தாளரும் தமிழறிஞருமான ச. வே. சுப்பிரமணியன் 1929ஆம் ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதி அன்று பிறந்தார். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு இந்த சேனலை பின்தொடரவும்.